أشهد أن لا إله إلا الله.
அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, மக்களில் இரண்டு வகையான மனிதர்கள் இருக்கிறார்கள். ஒரு சாரார் அல்லாஹ்வுடைய அருளுக்குரியவர்கள். அவர்கள் சில சின்ன சின்ன தவறுகளை செய்தாலும் கூட உடனடியாக சுதாரித்துக் கொண்டு அந்த தவறுகளை திருத்திக் கொள்வார்கள். மேற்கொண்டு அந்த தவறுகளை, அந்த பாவச் செயல்களை தொடர மாட்டார்கள். ஏனென்றால் அல்லாஹ்வின் மீது இருக்கக்கூடிய பயம், அச்சம் மேற்கொண்டு அந்த தவறுகளை, அது சிறிய தவறுகளாக இருந்தாலும் கூட செய்ய விடாமல் தடுத்துவிடும். இவர்கள் அல்லாஹுவால் மன்னிப்பை பெற்றவர்கள், அல்லாஹ்வுடைய அன்புக்குரியவர்கள். அதனால் அவர்கள் மறுமையில் சொர்க்கத்தை பெறுவதற்கான வாய்ப்பை பெறுகிறார்கள். இவர்கள் அல்லாஹ்வுடைய அருளுக்குரியவர்கள். இன்னொரு சாரார் இருக்கிறார்கள், அவர்கள் அல்லாஹ்வுடைய சாபத்திற்குரியவர்கள். லானத்துல்லா என்று சொல்லப்படக்கூடிய அல்லாஹ்வுடைய சாபத்திற்குரியவர்கள். அவர்கள் யார் என்று சொன்னால், பாவச் செயல்கள் என்று தெரிந்தும் கூட அந்த பாவச் செயல்களை தொடர்ந்து செய்து கொண்டே இருப்பார்கள். அது அல்லாஹுவால் கடுமையாக எச்சரிக்கை செய்யப்பட்டிருக்கும், அல்லாஹ்வுடைய தூதனால் கடுமையான முறையில் எச்சரிக்கை செய்யப்பட்டிருக்கும். இவ்வாறு எச்சரிக்கைகளுக்கு மேல் எச்சரிக்கை செய்யப்பட்டு அந்த பாவங்களை பற்றி கடுமையான முறையில் சொல்லப்பட்டிருந்தாலும் கூட அந்த பாவச் செயல்களை பற்றி அவர்கள் சிறிதும் பொருட்படுத்தாமல், அந்த எச்சரிக்கைகளை பொருட்படுத்தாமல் அந்த பாவச் செயல்களை தொடர்ந்து செய்து கொண்டே இருப்பார்கள். அதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், அல்லாஹ்வை பற்றிய அச்சம் அவருடைய உள்ளத்தில் கிடையாது. அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார், இந்த பாவச் செயல்களை தொடர்ந்து செய்தால் அல்லாஹ் நம்மை தண்டிப்பார் என்ற பயம் அவர்களுக்கு இல்லாமல் போய்விட்டது. அதனால் அந்த தவறுகளை அவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறார்கள். இவர்கள் செய்யக்கூடிய பாவங்கள் அல்லாவினாலும் அல்லாஹ்வுடைய தூதராலும் சாபத்திற்குரிய செயல் என்று எச்சரிக்கை செய்யப்பட்ட செயல் என்ற காரணத்தினால் அதை தொடர்ந்து இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதனால இவர்கள் அல்லாஹ்வுடைய சாபத்திற்குரியவர்களாக பார்க்கப்படுகிறார்கள். இவ்வாறு மனிதர்களில் இரண்டு சாரார் இருக்கிறார்கள். பாவமே செய்யாதவர்கள் என்று நான் சொல்லவில்லை, பாவங்கள் செய்வார்கள், சிறிய தவறுகளை செய்வார்கள், உடனடியாக சுதாரித்துக் கொண்டு தன்னை திருத்திக் கொள்வார்கள். காரணம், அல்லாஹ் மீது இருக்கக்கூடிய அச்சம். இவர்கள் அல்லாஹ்வுடைய அன்புக்குரியவர்கள், அல்லாஹ்வுடைய அருளுக்குரியவர்கள். இன்னொரு சாரார் பாவம் என்று தெரிந்து கொண்டே அந்த பாவ செயல்களை தொடர்ந்து செய்வார்கள். அதுவும் பெரிய பாவமாக இருக்கும். அல்லாஹுவாலும் அல்லாஹ்வுடைய தூதராலும் கடுமையாக எச்சரிக்கை செய்யப்பட்ட பாவ செயல்களாக இருக்கும். அப்படிப்பட்ட பாவங்களை அவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டே இருப்பார்கள். இவர்கள் அல்லாஹ்வுடைய சாபத்திற்குரியவர்கள். மறுமையில் எளிதில் அவர்களால் சொர்க்கத்தை பெற்றுவிட முடியாது.
அது ரொம்ப கடினமான விஷயமாக மாறிவிடும். அவர்கள் அல்லாஹ்வுடைய சாபத்திற்குரியவர்களாக பார்க்கப்படுகிறார்கள். அல்லாஹ்வுடைய சாபத்திற்குரியவர்கள் என்று ஏன் நாம் இவர்களை சொல்கிறோம் என்று சொன்னால், இவர்கள் செய்யக்கூடிய செயல்களை அல்லாஹ்வுடைய சாபத்திற்குரிய செயல் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். அப்படி சில பேரை, சில பாவ செயல்களை அல்லாஹ்வுடைய தூதர் பட்டியல் போட்டிருக்கிறார்கள். இதெல்லாம் சாபத்திற்குரிய செயல் என்று பட்டியல் போட்டிருக்கிறார்கள். அவ்வாறு அல்லாஹ்வுடைய சாபத்தை, அல்லாஹ்வுடைய கோபத்தை, அல்லாஹ்வுடைய அதாவை பெற்றுத்தரக்கூடிய மிகப்பெரிய கொடிய பாவங்களில் ஒன்றுதான் போதை பொருள் பழக்கம் என்பது. குறிப்பாக மது பழக்கம் என்பது. போதைப் பொருள் என்பது ஒரு பெரிய உலகம். அது அது ஒரு திரை மறைவு உலகம். அது அதை பற்றி அறிந்தவர்கள் குறைவாகத்தான் இருப்பார்கள். சொல்ல போனால் காவல்துறைக்கு கூட அது பற்றி முழுமையான விவரம் இல்லை என்று சொல்கிறார்கள். அந்த அளவிற்கு போதைப் பொருட்கள் என்பது நாளுக்கு நாள் அது டெக்னாலஜி வாய்ஸாக மாறிக்கொண்டே வருகிறது. நாளைக்கு எப்படி வரும், எந்த டெக்னாலஜியில நாளைக்கு அந்த போதைப் பொருள் மாறி வரும் என்று காவல்துறைக்கு குழப்பமாக இருக்கிறது. அது ஒரு திரை மறைவு உலகம். அது அதுல முதலிடத்தில் அதிகமான பயன்பாட்டில் அதிகமான புழக்கத்தில் இருக்கக்கூடியதான் மதுபானம் என்பது. அந்த மதுபானம் முற்றிலுமாக இஸ்லாமிய மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டிருக்கிறது. அது ஷைத்தானுடைய செயல், அது அருவருப்பான செயல், அது அசிங்கமான செயல் என்று குர்ஆன் அதை சாடுகிறது. ரிஜிசும் மின் அமலி ஷைத்தான், ஷைத்தானுடைய அசிங்கமான அருவருப்பான செயல் என்று குர்ஆன் அதை வர்ணிக்கிறது. அப்படி எச்சரிக்கை செய்யப்பட்ட ஒரு செயல்தான் மதுபானத்தை அருந்துவது என்கின்ற மதுபான பழக்கம். அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு காலகட்டங்களில் அதை தடுத்திருக்கிறார்கள், எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். அதை அருந்தியவர்களுக்கு தண்டனையும் தந்திருக்கிறார்கள். அது தடை செய்யப்பட்ட அந்த மதுபானத்தை யார் அருந்தினார்களோ அவர்களுக்கு கடுமையான தண்டனையும் விதிக்கப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட தண்டனைக்குரிய ஒரு கிரிமினல் குற்றமாக பார்க்கப்படக்கூடிய செயல்தான் இந்த மதுபான புழக்கம் என்பது. அதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்கிறார்கள், லஅனல்லாஹுல் ஹம்ர. அதாவது இதிலிருந்து நம்மால் புரிந்து கொள்ள முடியும், இந்த செய்தியிலிருந்து மதுபானம் என்பது எந்த அளவிற்கு சமூகத்திற்கு தீமை விளைவிக்கக்கூடியது, சமூகத்திற்கு கேடு விளைவிக்கக்கூடியது, குடும்பத்தையும் பிள்ளைகளையும் தெருவுக்கு இழுத்து கொண்டு வருவதில் அதற்கு மிக முக்கியமான பங்களிப்பு இருக்கிறது. அதை யார் செய்தாலும் சரிதான். இதுல நல்ல சாராயம் வேற, கள்ள சாராயம் வேற, எல்லாம் ஒரே சாராயம் தான்.
அது லைசன்ஸோட நடத்தினால் அது நல்ல சாராயம், லைசன்ஸ் இல்லாமல் நடத்தினால் அது கள்ளச்சாராயம். இந்த வேறுபாடு தானே தவிர வேறு ஒரு வேறுபாடும் கிடையாது. அரசாங்கம் நடத்தினால் அது நல்ல சாராயம். அரசாங்கமே கடை வைத்து காய்ச்சி கடைகளில் ஷோரூம்கள் விற்றால் அது நல்ல சாராயம். அரசாங்கத்திற்கு தெரியாமல் லைசன்ஸ் வாங்காம ஒருத்தர் காட்டுக்குள்ள போயிருந்து அதை மறைமுகமாக செய்தால் அதற்கு பேர் கள்ளச்சாராயம். நல்ல சாராயமாக இருந்தாலும் சரி, கள்ளச்சாராயமாக இருந்தாலும் சரி, எல்லா விதமான சாராயமும் இஸ்லாமிய மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டிருக்கிறது. இந்த செய்தியை பாருங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், எச்சரிக்கை செய்கிறார். லான் அல்லாஹுல் ஹம்ர, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மதுவை சபிக்கின்றான். மதுவே சாபத்திற்குரியது. சாதாரணமா எப்படி நம்ம படிச்சிருப்போம், ஒரு செயலை எவன் செய்கிறானோ அவன் சாபத்திற்குரியவன், அப்படிதான் பார்த்திருப்போம். ஒரு பொருளை சபிக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அது மதுபானம். மதுபானமே சாபத்திற்குரிய பொருள் என்று சொல்லப்படுகிறது. அந்த சாபத்திற்குரிய பொருளைத்தான் கடை கடையாக வைத்து, டீ கடையை மாதிரி, வெத்தலைப்பாக்கு கடை மாதிரி அங்கங்க வச்சு நிற்கிறாங்க, அரசாங்கம் நடத்தி கொண்டிருக்கிறது. அது சாபத்திற்குரிய பொருள். அந்த கடைகள் விற்பனை செய்யப்படக்கூடிய மதுபானம் இருக்கிறதே, அரசாங்கம் தயாரித்து அரசாங்கமே கடை வைத்து வியாபாரம் செய்யக்கூடிய மதுபானம் இருக்கிறதே, அது அல்லாஹ்வுடைய சாபத்திற்குரிய பொருள். அது லான் அல்லாஹுல் ஹம்ர, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மதுவை சபிக்கின்றான். அடுத்து பாருங்க, ஷாரிபஹா, அதை அருந்தக்கூடியவர்களை சபிக்கின்றான். வசாக்கியஹா, அந்த மதுபானத்தை சர்வ் பண்றாங்க இல்லையா சர்வர்கள், அதை பரிமாறுகிறார்களே, பரிமாறக்கூடியவர்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சபிக்கின்றான். பெரிய பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்களுக்கு போனா மதுபானத்தை பரிமாறுவதற்கென்றே ஒரு கலை இருக்கிறது. அந்த கலை நயத்தோடு அந்த மதுபானத்தை பரிமாறுவார்கள். இவ்வாறு மதுபானத்தை யார் பரிமாறுகிறார்களோ அவர்களும் அல்லாஹ்வுடைய சாபத்துக்குரியவர்கள். அதை போல வபாயிஅஹா, அந்த மதுபானத்தை யார் விற்பனை செய்கிறார்களோ, பொதுவாக சொல்லப்பட்டிருக்கிறது, அது ஒரு கூட்டமாக இருந்தாலும் சரி, ஒரு தனி நபராக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு அரசாங்கமே இருந்தாலும் சரிதான், யார் அதை செய்தாலும் யார் அதை விற்றாலும் அது சாபத்திற்குரிய செயல். அதை யார் விற்பனை செய்கிறார்களோ அப்பா அவ்வாறு விற்பனை செய்யக்கூடியவர்கள் சாபத்திற்குரியவர்கள். அவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சபிக்கின்றான். வ முபுத்தாஹா, அதை யார் கொள்முதல் செய்கிறார்களோ, யார் வாங்குகிறார்களோ அவர்கள் சாபத்திற்குரியவர்கள். வஆசிரஹா, அந்த மதுவை தயாரிக்கிறார்களே அவர்கள் சாபத்திற்குரியவர்கள். வ முஅத்தசிரஹா, அது யாருக்காக தயாரிக்கப்படுகிறதோ அவர்கள் சாபத்திற்குரியவர்கள். வஹாமிலஹா, அந்த மதுவை சுமந்து வருகிறார்கள், எடுத்து வருகிறார்களே, வாகனங்கள் வைத்துக் கொண்டு எடுத்து வருகிறார்களே, அவர்கள் சாபத்திற்குரியவர்கள். வல் மஹ்மூலத்தையிலேயே, எந்த பகுதிக்கு அதை எடுத்து வருகிறார்களோ அந்த பகுதி சாபத்திற்குரியது. சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு கடுமையான சொற்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயன்படுத்தி சாபத்திற்குரிய செயல் என்று எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். இவ்வாறு மதுபானத்தை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனையுமே சாபத்திற்குரியது.
மதுபானம் மட்டுமல்ல, மதுபானத்தை அருந்தக்கூடியவர், அதை பரிமாறக்கூடியவர், அதை வாங்கக்கூடியவர், அதை கொள்முதல் செய்யக்கூடியவர், அதை தயாரிக்கக்கூடியவர், விற்பனை செய்யக்கூடியவர், அது கடைகள் வைத்து விற்பனை அந்த கடைகள், அதை யார் எடுத்து வருகிறார்களோ அந்த வாகன ஓட்டிகள், அங்கே கணக்கெழுதக்கூடியவர்கள், சேல்ஸ்மேனு எல்லாருமே சாபத்திற்குரியவர்கள். அப்படிப்பட்ட இஸ்லாமிய மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட ஒன்றுதான் மதுபானம் என்பது. மது பழக்கம் என்பது, போதைப் பொருள் புழக்கம் என்பது இஸ்லாமிய மார்க்கத்தில் வன்மையாக தடை செய்யப்பட்டிருக்கிறது. குல்லு முஸ்கிரின் ஹராம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். போதை தருகின்ற அத்தனை பொருட்களுமே தடை செய்யப்பட்டிருக்கிறது. அதற்குள் எல்லாமே வந்துவிட்டது. அது நமக்கு தெரிந்த போதைப் பொருட்களாக இருந்தாலும் சரிதான், அல்லது தெரியாத போதைப் பொருட்களாக இருந்தாலும் சரிதான், எதுவாக இருந்தாலும், அது கண்ணுக்கு தெரிந்த போதைப் பொருளாக இருந்தாலும் சரிதான், கண்ணுக்கு தெரியாத டெக்னாலஜி அடிப்படையில் பயன்படுத்தப்படக்கூடிய பொருட்களாக இருந்தாலும் சரிதான், எந்த அடிப்படையில் இருந்தாலும் சரிதான். ஒரு ஸ்டிக்கரை கிழிச்சு கையில ஓட்டுனா போதை வருமா அப்படியெல்லாம் சொல்றாங்க, நம்ம பார்த்ததில்லை. ஆனால் காவல்துறை சொல்லக்கூடிய செய்தி இது. இந்த மாதிரி எல்லாம் பயன்படுத்துகிறார்கள், கண்டுபிடிக்க முடிகிறதில்லை. இவர்கள் கையில் வைத்திருப்பது போதைப் பொருளா இல்லையா என்று கண்டுபிடிக்க முடியாத அளவிற்கு வித்தியாசமான வகைகளில் இன்றைக்கு போதைப் பொருட்கள் அது புழக்கத்தில் இருந்து கொண்டிருக்கிறது என்று காவல்துறை சொல்லக்கூடிய அளவிற்கு அது தாராளமாக நடமாட்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. அதில் நாம் எச்சரிக்கையா இருக்கணும். நம்முடைய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் எச்சரிக்கையா இருக்க வேண்டும். நம்முடைய சமுதாயத்தை சார்ந்த குறிப்பாக இளைஞர்கள் எச்சரிக்கையா இருக்க வேண்டும். இவ்வாறு மதுபானத்தை தயாரிக்கிறார்களே, போதைப் பொருட்களை தயாரிக்கிறார்களே, போதைப் பொருட்களை தயாரிக்கக்கூடியவருடைய டார்கெட் யார் என்று சொன்னால் முழுக்க முழுக்க இளைஞர்கள். இளைஞர்கள் தான் அவருடைய டார்கெட். ஏனென்றால் பக்குவப்பட்டவர்கள், வயதானவர்கள் அதை பயன்படுத்த மாட்டார்கள். ஏற்கனவே அவர்கள் தள்ளாடி போயிருப்பார்கள், உடல் பலவீனப்பட்டு போயிருக்கும். போதைப் பொருளை பழக்க போதைப் பொருளை பயன்படுத்தக்கூடிய அளவிற்கு அவருடைய உடல் தகுதி இருக்காது, ஆரோக்கியம் இடம் கொடுக்காது. ஆனால் ஏற்கனவே சின்ன வயசுலேருந்தே பழகிருப்பாங்களா இல்லையா, அது தனி விதிவிலக்கு. அதனால் அவருடைய டார்கெட் யாருன்னு கேட்டா முழுக்க முழுக்க இளைஞர்கள், இளைய சமுதாயம். அதனால் தான் பள்ளிக்கூடங்களில் விற்பனை செய்யப்படுகிறது, கல்லூரிகளில் விற்பனை செய்யப்படுகிறது. அதற்கென்று ஒரு பெரிய புரோக்கர் கூட்டமே இருந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இவ்வாறு எந்த வழியில் அந்த போதைப் பொருள் வந்தாலும் அத்தனை வழிகளிலுமே அது தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஏன் தடை செய்யப்பட்டிருக்கிறது என்றால் அது அல்லாஹ்வுடைய சாபத்திற்குரிய செயலாக இருக்கிறது. மதுபானமே அல்லாஹ்வுடைய சாபத்திற்குரிய செயல். போதைப் பொருள் அத்தனையுமே அது எந்த ரூபத்தில் இருந்தாலும் எந்த வடிவத்தில் இருந்தாலும் போதைப் பொருட்கள் அத்தனையுமே அல்லாஹ்வுடைய சாபத்திற்குரிய செயல், அல்லாஹ்வுடைய சாபத்திற்குரிய பொருள். அதோடு யாரெல்லாம் தொடர்பில் இருக்கிறார்களோ, அதெல்லாம் யார், அதோடு யாரெல்லாம் தொடர்பில் இருக்கிறார்களோ அவர்கள் ஒரு தனி குழுவாக இருந்தாலும் சரி, அரசாங்கமாக இருந்தாலும் சரி, எல்லாருமே சாபத்திற்குரியவர்கள் என்று இந்த ஹதீஸ்ல தெளிவாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, சொல்லி காட்டுகிறார்கள். அப்படிப்பட்ட அந்த சாபத்திற்குரிய செயலிலிருந்து நாம் ரொம்ப கவனமாக எச்சரிக்கையா இருக்க வேண்டும். இதை யார் தொடர்ந்து செய்கிறார்களோ அவர்கள் அல்லாஹ்வுடைய அருளிலிருந்து அப்புறப்படுத்தப்படுகிறார்கள், அல்லாஹ்வுடைய சாபத்திற்குரியவர்களாக மாறிவிடுகிறார்கள். அவர்கள் மறுமை நாளில் சொர்க்கத்தை பெறுவது என்பது அது மிகப்பெரிய ஒரு கடினமான செயலாக மாறிவிடுகிறது. ஏனென்றால் அவர்களுக்கு எச்சரிக்கை செய்யப்பட்டிருக்கிறது, அவர்களுக்கு உணர்த்தப்பட்டிருக்கிறது, மார்க்க ரீதியாகவும் அறிவு ரீதியாகவும். மார்க்க ரீதியாக அது தடை என்பது அவர்களுக்கு நன்றாக புரிந்திருக்கிறது. அறிவு கூட அது பயன்படுத்தக்கூடாது என்று அவர்களுக்கு சொல்கிறது. ஏன் பயன்படுத்தினா என்ன ஆகும்? பொருள் விரயமாகிறது, பணச்செலவு ஏற்படுகிறது, பணம் அழிமாட்டம் செய்யப்படுகிறது, வீண் விரயம் செய்யப்படுகிறது, குடும்பம் கஷ்டத்துல போய் மாட்டிக்கொள்கிறது, குடும்பம் தவிக்கிறது, பிள்ளைகள் தவிக்கிறார்கள். ஒரு குடும்ப தலைவன் அந்த பழக்கத்திற்கு அடிமையாகி அவன் இறந்து போய் விட்டால் அந்த குடும்பத்தை கையேற்று நடத்துறது யாரு? அந்த குடும்பத்துக்கு பொறுப்படுத்தி நடத்துறது யாரு? அந்த குடும்பம் நம்பிக்கை இழந்து போய்விடுகிறது, நிராசை அடைந்து போய்விடுகிறது, இல்லையா? உண்டுமா இல்லையா? அதனால இது சாதாரண ஒரு தீமை கிடையாது. இது சமூகத்திற்கு மிக மிக கொடுமைகளையும் பாதிப்புகளையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு தீய செயலாக இருந்து கொண்டிருக்கிற காரணத்தினால இந்த விஷயத்தில் நாம ரொம்ப எச்சரிக்கையா இருக்க வேண்டும். ஏன் எச்சரிக்கையா இருக்க வேண்டும்? அது சாபத்திற்குரிய செயல் என்ற காரணத்தினால். இந்த மாதிரி ஒரு சாபத்திற்குரிய செயலை அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு எச்சரிக்கை செய்திருக்கிறார். இது பத்தி நிறைய பேசலாம், நம்ம அடுத்த விஷயத்துக்கு வருவோம். அடுத்ததாக சாபத்திற்குரிய செயல் என்னன்னு கேட்டீங்கன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லஅனல்லாஹு அர்-ராஷி வல் முர்தஷி என்று சொன்னார்கள். இன்னொரு செய்தியில் ராஷி வல் முர்தஷி ஃபின்னார் என்று சொன்னார்கள். லஞ்சம் தரக்கூடியவர்கள், லஞ்சம் பெறக்கூடியவர்கள். ஒரே வேலையை பார்க்கிறோம், அந்த வேலைக்கு சட்டப்பூர்வமா நமக்கு ஊதியம் கிடைக்கிறது, சம்பளம் கிடைக்கிறது. அதை தாண்டி ஒருவன் பெற்றால் அதற்கு பெயர் அன்பளிப்பு என்று சொல்கிறார்கள். அது எப்படி இருந்தாலும் சரிதான், அது அன்பளிப்பு என்று பெயர் வைத்தாலும் சரிதான், அவருடைய கடமையை செய்வதற்காக அவர் மீது சுமத்தப்பட்டிருக்கக்கூடிய எந்த கடமையை செய்ய வேண்டும் என்பதற்கு அவர் ஒரு பொறுப்பில் அமர்த்தப்பட்டிருக்கிறாரோ அந்த கடமையை செய்வதற்காக அவருக்கு தரப்படக்கூடிய ஊதியத்தை தாண்டி மறைமுகமாக ஒரு தொகையை அல்லது ஒரு பொருளை பெறுவானேயானால் அதை உலகத்தில், இந்த மோசமான அக்கிரமக்கார உலகத்தில் அதை அன்பளிப்பு என்று அழைக்கிறார்கள். ஆனால் இஸ்லாம் அதை லஞ்சம் என்று சொல்கிறது, கையூட்டு என்று சொல்கிறது. இந்த மாதிரி லஞ்சம் தரக்கூடியவர்களாக இருந்தாலும் சரிதான், லஞ்சம் பெறக்கூடியவர்களாக இருந்தால் இருவருமே குற்றத்தில் சமமானவர்கள். இருவருமே இஸ்லாம் குற்றவாளியா பார்க்கிறது, இருவருமே சாபத்திற்கு என்று இஸ்லாம் கடுமையாக சாடுகிறது. ரசூலுல்லாஹி சொன்னாங்க, லஅனல்லாஹு அர்-ராஷிய வல் முர்தஷி என்று சொன்னார்கள். லஞ்சம் தரக்கூடியவர், லஞ்சம் பெறக்கூடியவர்கள். முதல்ல யாரை முன்னிலைப்படுத்தியிருக்கிறாங்க? லஞ்சம் தரக்கூடியவரை சொல்கிறார்கள். லஞ்சம் தரக்கூடியவரை அல்லாஹ் சபிக்கிறான், பிறகு லஞ்சம் பெறக்கூடியவரையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சபிக்கின்றான். இருவருமே சாபத்திற்குரியவர்கள்.
இன்னொரு செய்தியை சொன்னார்கள், அர்-ராஷி வல் முர்தஷி ஃபின்னார் என்று சொன்னார்கள். லஞ்சம் தரக்கூடியவன், லஞ்சம் பெறக்கூடியவன் எந்த கடமையை செய்வதற்காக, எந்த பணியை செய்வதற்காக சம்பளம் கொடுத்து அமர்த்தப்பட்டிருக்கிறானோ அந்த கடமையை செய்வதற்கு அந்த சம்பளம் போக இன்னொரு வகையிலே, மறைமுகமான வகையிலே ஒரு பொருளாகவோ பணமாக ஒருவன் பெறுவானேயானால் அதற்கு பேர் தான் லஞ்சம் என்பது. அந்த லஞ்சம் பெறக்கூடியவர், அந்த லஞ்சம் தரக்கூடியவர் இருவருமே நரகத்திற்கு செல்கிறார்கள் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைச்சிருக்கிறாங்க, எச்சரிக்கை செய்திருக்கிறார். அப்ப இதுவும் சாபத்திற்குரிய செயல். இதை யார் செய்கிறார்களோ அவர்கள் அல்லாஹ்வுடைய சாபத்திற்குரியவர்கள். அவன் எவ்வளவு பெரிய தொழுகையாளியா இருந்தாலும் சரிதான், எவ்வளவு பெரிய வணக்கசாலியா இருந்தாலும் சரிதான், இந்த காரியத்தை, இந்த பாவத்தை ஒருவன் தொடர்ந்து செய்து கொண்டிருப்பானே ஆனால், தொழுதுகிட்டு இருக்கிறான், ஹஜ்ஜி செய்திருக்கிறான், நோன்பு வச்சிருக்கிறான், ஆனால் லஞ்சம் வாங்கிட்டு இருக்கிறான். இந்த மாதிரி லஞ்சம் என்கின்ற அந்த கொடிய பழக்கத்தை, அது ஒரு சமூக தீமை, சமூகத்தினுடைய பொருளாதாரத்தை சீரழிக்கக்கூடிய பெரிய சமூக தீமையாக பார்க்கப்படுகிற காரணத்தினால் இஸ்லாம் அதையும் தடை செய்திருக்கிறது. அதை எவன் செய்கிறானோ அவன் சாபத்திற்குரியவன். அடுத்ததாக சாபத்திற்குரியவர்களை பற்றி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அடுத்து யாருன்னா, அது ஒரு பொருளாதார தீமை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சமூக தீமை தான். லான் அல்லாஹு ஆக்கில ரிபா, இது மூன்றாவது சாபத்திற்குரியவர்கள். லான் அல்லாஹு ஆக்கில ரிபா வ மூக்கிலஹு வ ஷாஹிதைஹி வ காத்திபஹு ஹும் ஃபீஹி சவா. ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள், யார் வட்டி வாங்கி சாப்பிடுகிறார்களோ அவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சபிக்கின்றான். யார் வட்டி கொடுக்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் சபிக்கின்றான். யார் அதற்கு சாட்சிகளாக இருக்கிறார்கள் அப்படிப்பட்ட இரண்டு சாட்சிகளை அல்லாஹ் சபிக்கின்றான். யார் அந்த வட்டி கணக்கு எழுதுகிறார்களோ அவர்கள், கிளர்க்கா இருந்து எழுதுறானா இல்லையா, கணக்கு எழுதுறானா இல்லையா வட்டி கணக்கு, அவர்கள் அல்லாஹ்வுடைய சாபத்திற்குரியவர்கள் என்று சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள், இவர்கள் அத்தனை பேருமே குற்றத்தில் சமமானவர்கள் என்று சொல்கிறார்கள். இவர்கள் அத்தனை பேருமே குற்றத்தில் சமமானவர்கள், அந்த சாபத்திற்குரிய செயலில் சமமானவர்கள். வட்டி வாங்கக்கூடியவர்கள், வட்டி தரக்கூடியவர்கள், அதற்கு சாட்சியாக இருப்பவர்கள், அதை யார் கணக்கில் எழுதி வைத்திருக்கிறார்களோ அவர் கணக்கெழுதக்கூடிய கிளர்க்குகள், கணக்காளர்கள், இவர்கள் அத்தனை பேருமே சாபத்திற்குரியவர்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடுமையாக எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். இதெல்லாம் இன்றைக்கு நடைமுறையில் உலகத்தில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய சாபத்திற்குரிய செயல்கள். இத்தனை சாபத்திற்குரிய செயல்கள் நம்மை சுற்றி நடக்கிற பொழுது நம்மை சுற்றி நடக்கிற பொழுது எப்படிங்க அல்லாஹ்வுடைய அருள் சீக்கிரத்தில் வரும்? அல்லாஹ்வுடைய அருள் எங்கிருந்து வரும்? அல்லாஹ்வுடைய அருளை தடுத்து நிறுத்தக்கூடிய, அல்லாஹ்வுடைய அருள் வாசலை அடைத்து விடக்கூடிய இவ்வளவு பெரிய பாவச் செயல்கள், இவ்வளவு பெரிய சாபத்திற்குரிய செயல்கள் சர்வ சாதாரணமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பொழுது, இதுல வேற கேட்டீங்கன்னா அதை நியாயம் வேறப்படுத்துவான். மது அரு மது பழக்கத்திற்கு எவன் அடிமையா இருக்கிறான் அவனாக இருந்தாலும் சரிதான், லஞ்ச பழக்கத்திற்கு எவன் அடிமையா இருக்க அவனாக இருந்தாலும் சரிதான், அல்லது இந்த மாதிரி வட்டி வாங்கக்கூடிய பழக்கத்திற்கு எவன் அடிமையா இருக்கிறான் அவனாக இருந்தாலும் எல்லாருமே அதை நியாயப்படுத்துகிறார்கள். நியாயப்படுத்தி பேசக்கூடியவர்கள் அவர்களை விட மிகப்பெரிய கொடுமையாளர்கள், மிகப்பெரிய சாபத்திற்குரிய என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும்.
அப்ப இவர்களும் சாபத்திற்குரியவர்கள். ஏன்னா இது ஒரு பொருளாதார தீமை, பொருளாதாரத்தை சீரழிக்கக்கூடிய ஒரு தீமை. வட்டியின் மூலமாகத்தான் பொருளாதார சீரழிவு ஏற்பட்டிருக்கிறது. பொருளாதார சீரழிவு ஏற்படுவதற்கு பின்னாலே பலவிதமான காரணங்களை பொருளாதார வல்லுநர்கள் சொல்கிறார்கள். அதுல ஒன்று, வீண் விரயமாக செலவு செய்வது, தேவையில்லாத பொருட்களை வாங்குறதுக்காண்டி பணங்காசுகளை செலவு பண்றது ஒன்று. இரண்டாவதாக இந்த மாதிரி வட்டி அடிப்படையிலான பொருளாதார அமைப்பு அப்படிங்கிறது, இதன் மூலமாகவும் நம்முடைய பொருளாதார சீரழிவு என்பது ஏற்படுகிறது என்று பல காரணங்களை சொல்ல, அதுல முக்கியமான காரணம் இது யாருமே மறுக்க முடியாத ஒரு காரணம் இது. அடுத்ததா பாத்தீங்கன்னு சொன்னா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, லஅனல்லாஹு சாரிக், யார் திருடுகிறார்களோ, பிறருடைய உடைமைகளை யார் திருடுகிறார்களோ அவர்கள் சாபத்திற்குரியவர்கள் சொன்னார்கள். திருட்டுன்னு சொன்னா பெரிய திருட்டு சாபத்திற்குரியங்கிற நமக்கு தெரியும். ஆனா இவன் சின்ன திருட்டு செய்யறான். ஒரு முட்டையை திருடுறான், அதற்காக அவனுடைய கை வெட்டப்படுகிறது. ஒரு கயிறு திருடுறான், அதுக்காக அவனுடைய கயிறு வெட்டப்படுகிறது. பள்ளிவாசல்ல வந்து ஒரு செருப்பு திருடுறான், செருப்பு திருட பள்ளிவாசல்ல வந்து அல்லாவை தொழுவதற்கு வரக்கூடிய மக்கள் பயன்படுத்தக்கூடிய செருப்புகளை திருடுவதற்குன்னு சில ஒரு ஒரு கூட்டம் வருது. ஒரு சில பேர் இருக்கிறான், அவன் உள்ள இருக்கிறானா வெளியே இருக்கிறான் அல்லாஹ் அறிந்தவன். ஒரு சில இளைஞர்கள் ரொம்ப விலகு உள்ள செருப்புகளை போட்டு வர்றாங்க, அணிந்து கொண்டு வெளியே பள்ளிவாசல தொழுகை முடிச்சு வெளியே பார்த்தானே செருப்பை காணல். அது பிராண்ட் செருப்பு, அது விலை உயர்ந்த செருப்பு. அது இந்த செப்பலை ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் விலை மதிப்புள்ள செப்பல் அது. அந்த மாதிரிப்பட்ட செருப்பு திருடர்கள் இருக்கிறாங்க இல்லையா? இந்த மாதிரிப்பட்ட திருடர்களை ரசூலுல்லாஹ் குறிப்பிட்டு பேசுறாங்க. சின்ன சின்ன திருடர்கள் சின்ன சின்ன பொருட்களை திருடி கொண்டு மாட்டிக்கொள்கிறார்களே, அப்படிப்பட்ட திருடர்கள் அவர்கள் சாபத்திற்குரியவர்கள். பெரிய திருடு திருடா இருந்தா அவனுடைய கையை வெட்டிடுவோம், அதோட அவனுடைய தௌபா முடிஞ்சது, அவ்வளவு. அவனுடைய கை எப்போது வெட்டப்படுகிறதோ அதன் மூலமா அவனுடைய அவனுக்கு பாவமீட்சி கிடைத்து விடுகிறது. அதான் அவனுக்கு தௌபா. கையை வெட்டப்படுறதா அவனுடைய தௌபா. இஸ்லாமிய ஆட்சியா இருந்தா, இஸ்லாமிய ஆட்சிக்கு உட்பட்டு இருந்தா அதைத்தான் செய்வாங்க. ஆனா இவன் என்ன செய்யறான்னா மாங்காய் திருடுறான், தேங்காய் திருடுறான், செருப்பை திருடுறான், இதனால அவன் கையும் களவுமா பிடிக்கப்படுறான். இவர்கள் சாபத்திற்கு என்று என்ன செய்யறார் ரசூலுல்லாஹ் எச்சரிக்கைத்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சாபத்திற்குரியவர்கள் இருக்கிற வரையிலும் அல்லாஹ்வுடைய அருள் எங்கிருந்து வரும்? அதனால் எதை சாபத்திற்குரிய செயல் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு வன்மையாக கண்டித்து சொல்லியிருக்கிறார்களோ அப்படிப்பட்ட சாபத்திற்குரிய செயல்களிலிருந்து நாம் விலகி நிற்க வேண்டும். நம்மை சுற்றி இருப்பவர்களை அதிலிருந்து பாதுகாக்க பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. அது போதை பழக்கமாக இருந்தாலும் சரிதான், லஞ்சமாக இருந்தாலும் சரிதான், வட்டி பழக்கமாக இருந்தாலும், திருட்டு பழக்கமாக இருந்தாலும் சரிதான், எதுவாக இருந்தாலும். இப்ப நான் குறிப்பிட்டுள்ள சில விஷயங்கள் இது எல்லாமே பொருளாதார சம்பந்தப்பட்ட விஷயங்கள். நம்முடைய பொருளாதாரத்தை மறைமுகமாக களவாடி செல்லக்கூடிய, பறித்து செல்லக்கூடிய, திருடி செல்லக்கூடிய ஒரு அநியாயகரம் அநியாயகரமான செயல்கள் இது எல்லாமே.
இது வந்து அப்பட்டமான அநியாயம், அப்பட்டமான வரம்பு மீறல், அப்பட்டமான பொருளாதார மோசடி என்றுதான் சொல்ல வேண்டும். ஒருவன் மதுபானத்தை விற்று அதன் மூலமாக காசை சம்பாதிக்கிறான் என்று சொன்னால் அது பொருளாதார மோசடி. அது லஞ்சத்தை பெற்று வட்டியை பெற்று அதன் மூலமாக காசு சம்பாதிக்கிறான் என்று சொன்னால் அது பொருளாதார மோசடி என்பது. திருட்டு சம்பவத்தை ஈடுபட்டு அதன் மூலமாக தன்னை உயர்த்தி கொள்கிறான் என்று சொன்னால் அது பொருளாதார மோசடி. இது எல்லாமே பொருளாதார குற்றங்கள், பொருளாதார மோசடிகள். இப்படிப்பட்ட பொருளாதாரத்தின் அடிப்படையில் எவன் தன்னுடைய பொருளாதாரத்தை உயர்த்திக் கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறானோ அவன் ஒருபோதும் முன்னேற மாட்டான், அவன் சாபத்துக்குரியவனாகத்தான் இருப்பான். ஒரு பக்கத்துல மதுபானத்தை விற்று அரசாங்கம் காசை சேமிக்கிறது, இன்னொரு பக்கத்துல இந்த மதுபானத்தை குடித்து செத்து போனாலே அவனுக்கு அந்த காசு போய் சேர்கிறது. அவன்கிட்ட பிடிங்க அவனுக்கே கொடுக்குறான். அப்ப அரசாங்கத்துக்கு என்ன லாபம் கிடைக்குது? ஏதோ லாபம் கிடைச்சதோ அதான் சாபத்திற்குரிய செயல் அப்படிங்கிறது. அரச மக்களிடமிருந்து, பொதுமக்களிடமிருந்து சாராயத்தை விற்று அந்த சேமித்த காசு இருக்குதா இல்லையா, விற்பனை செய்த காசு இருக்குதா இல்லையா, அந்த காசு அரசாங்கம் நல்ல வழிகளில் பயன்படுத்த முடிந்ததா? இல்லை. அதே சாராயத்தை குடித்து இவன் செத்து போனாரோ அவனுக்கு பத்து லட்சம் வாங்கிட்டு போ, அவன்கிட்ட இருந்து வாங்கின காசு அவனுக்கு போய் சேர்கிறது. இதுக்கு பேர் தான் சாபத்திற்குரிய செயல் அப்படிங்கிறது. எனவே இப்படிப்பட்ட அநியாயங்களிலிருந்து நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதற்குரிய நல்ல வாய்ப்பினை வல்ல ரஹ்மான் அனைவருக்கும் வழங்கிடுவானாக.